Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ஒரு 3 ஏக்கர் தோட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டத்தில் என்ன மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி எங்களுக்கு நல்லா செவ்வக வடிவத்தில் வாஸ்துக்காக இடம் வேணும்னு சொல்லி 2 ஏக்கர் 3 ஏக்கர் கேட்டிருக்கிறீங்க. பாருங்கள், அந்த மாதிரி இடம் தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், வீடியோ வந்து ஒரு 6 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து கிளிக் பண்ணால் அதை பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் வந்து முழுமையெல்லாம் என்ன இருக்குது என்னன்னு சொல்லி தெரியும். அருமையான லேண்டு பாருங்கள், சூப்பரான செம்மண் பூமி. அதேமாதிரி இந்த லேண்டில் வந்து பார்த்திங்களா காடு ஃபுல்லுமே வந்து முத்துசோளம் பயிரிட்டுருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் வந்து ஒரு 25 to 30 தென்னை மரம் பெரிய மரங்களாக இருக்குது. அது இல்லாத பார்த்திங்களா ஒரு 3 to 4 வருடம் மதிப்புள்ள தென்னங்கன்று வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 20 to 25 மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மரம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 55 to 60 மரங்கள் இருக்குது. பாருங்கள், இப்போ பார்க்க போகிற வீடியோ ஃபுல்லாமே வந்து நம்ம விற்பனைக்கு உள்ள லேண்டு தான். அருமையான லேண்டு. தென்னை மரம்லாம் சாரி தென்னை மரம் அருமையாக வச்சுருக்காங்க. அதேமாதிரி 4 மூலை சதுரம் செவ்வக வடிவம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடம் தான் இருக்குது. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு பேசலாம். அதேமாதிரி நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு மேலே தான் கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி இது பஞ்சாயத்து ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. தோட்டம் பாருங்கள், பார்க்க பார்க்க அவ்வளோ நீட்டான தோட்டம் இருக்கும். அதேமாதிரி நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலா விட்டு தம்மம்பட்டி செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்கு. ஆனால் சேலம் மாவட்டங்க இது. அருமையான லேண்டு பாருங்கள். இந்த தோட்டத்தில் வந்து கிணறு கிடையாதுங்க. போர் ஃப்ரீ EB service வசதி இருக்குங்க. பார்த்திங்கன்னா சனிமுல்லே பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று இந்த மாதிரி குழி தோண்டிங்க, அதில் படுதா போட்டு அதில் வந்து போர் தண்ணி இதில் விட்டு அதில் ஒரு நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. மோட்ரு எடுத்து அதில் ட்ரிபிளிகேஷன் சொட்டு நீர் பாசனம் வந்து இது போட்டிருக்காங்க. அதில் வந்து தண்ணி போட்டு நீட்டாக வந்து தோட்டத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. மண் பாருங்கள், சூப்பரான வந்து செம்மண். இந்த மண்ணுக்கெல்லாம் தென்னை மரம் அருமையாக இருக்குங்க. அதேமாதிரி வந்து நம்மளாம் வந்து இடமெல்லாம் பிடிச்சிருந்து நம்ம வாங்கிட்டாங்க. பூராமே இந்த நம்ம முத்து சோளம் அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம அடுத்தது வந்து பூராமே வந்து தென்னை மரம் வச்சுக்கலாம். நல்லா அருமையான தென்னை மரம், நல்லா ஹைப்ரிட் உள்ள மரமாக வச்சுக்கலாம், நாட்டு மரம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பண்ணோமா இந்த மண்ணுக்கு அப்படி காப்புக்கு ஒரு 4 வருஷம் விட்டு 5 வருஷத்தில் எல்லா மரமே காப்புக்கு வந்துடும். இடம் பாருங்கள், ஃபுல்லுமே முத்து சோளம். 3 ஏக்கரும் முத்து சோளம் தான். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் லேண்டு பாருங்கள். இந்த தென்னை மரங்கள் பூராமே விற்பனை லேண்டு தான். எல்லா மரமெல்லாம் சின்ன சின்ன ஹைட்டு கம்மி தான், நல்லா காப்பில் இருக்குங்க மரமெல்லாம். இந்த மாதிரி இடமெல்லாம் கிடைக்கும் போதே நம்ம பயன்படுத்தி கொள்ளணுங்க. ஏன்னா அப்படி ஒரு லேண்டு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து 37 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் குறையாது, கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு லேண்டுங்க. இன்றைக்கி இந்த ஏரியாலாம் எடுத்துக்கிட்டிங்களா, இந்த அதாவது பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருக்குது இல்லைங்களா, இதுவே வந்து கிணறு சர்வீஸ் எல்லாம் இருந்ததுன்னா ஒரு ஏக்கரை வந்து இன்றைக்கி 50 லட்சம் குறைவு இல்லாத இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி ஏரியா தான் அதெல்லாம். பூராமே நல்லா வன்னியருங்க கவுண்டருங்க ஏரியா அதெல்லாமே.
அதனால் இடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அருமையாக இருக்கும். அதேமாதிரி போரில் நல்லா தண்ணி இருக்குங்க. நம்ம வாங்கிட்டுங்க இதில் நம்ம ஓன் யூஸாக வாங்கிட்டாலும் சரி, இல்லை ரீசேல் பண்ணுறவங்க வாங்கினாலும் சரிங்க, எல்லாத்துக்கும் ஒர்த்ஃபுல்லான இடங்க இது. மரமெல்லாம் பாருங்க, தென்னை மரமெல்லாம் பாருங்கள், நல்லா மேலே பாலை விட்டுட்டு இருக்குது பாருங்கள். சூப்பரான லேண்டு. அதேமாதிரி வாங்கிட்டாங்க நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு பென்சிங் ஒன்று போட்டுக்கலாங்க. பென்சிங் போட்டு குபேர மூலையிலேயே வந்துட்டு அழகாக வந்து ஒரு செட்டு போட்டுக்கலாம். ஒரு வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி தார்ஸ் போடலாம், இல்லை கூலிங் சீட்டு போட்டு அட்டை சீட்டு போடலாம், போட்டுட்டு போகலாம். நம்ம சௌகரியத்துக்காக நம்ம எதை வேணாலும் அமைச்சிக்கலாம். ரீசேல் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி பண்ணணுன்னா இந்த லேண்டில் நல்ல ஒரு இன்கம் இருக்குங்க. ஏன்னா வந்து ரேட்டு 37 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. உட்காந்து பேசுவோம், கொஞ்சம் குறைச்சி வாங்கினாலுமே. ஏன்னா இன்றைக்கி கிணறு சர்வீஸ் இருக்கிறது எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 50 லட்ச ரூபாய்க்கு குறைவில்லாத மாதிரி இந்த ஏரியாவில் போயிட்டு இருக்கிறதுனால வந்துங்க நமக்கு வந்து இந்த ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வாங்கிட்டால் நம்ம சின்ன ஆல்ட்ரேஷன் பெருசுலாம் கிடையாது. அழகாக ஒரு பென்சிங், ஒரு வீடு செட்டு, ஒரு கேட்டு, அவ்வளோதான் பண்ணிட்டுங்க. தென்னை மரம் வச்சு பண்ணலாம். நம்ம ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாக கையில் வச்சுருந்தா நல்ல ஒரு லாபத்தை கை மாற்றலாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். ஓனிஸாக வாங்கிட்டால் இன்னும் பெட்டர் தாங்க நமக்கு. பாருங்கள், அருமையான லேண்டு. அதேமாதிரி பார்த்தா மாமரம் ஒரு 2-3 மாமரங்கள் இருக்குது இதுலேயே. அந்த இபி பாக்ஸு, அதாவது நம்ம போருக்கு சொன்னோம் இல்லைங்களா, இபி பாக்ஸ் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தோமா 5 HP free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அந்த கம்பம் பாருங்கள், அந்த ஃப்ரீ லைன் சொன்னோம் இல்லைங்களா, அந்த லைன் இருக்குது. போர் வந்து காட்ட முடியல, ஏன்னா ஃபுல்லாக வந்து ஆள் ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குங்க எல்லாம் முத்து சோளம். அதனால் உள்ளார போக முடியல, எல்லாம் தட்டு முடிஞ்சிட்டு சொல்லிட்டு நான் போகலைங்க. அதனால் வந்து அது பக்கத்துலேயே போர் இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, இதுக்கு நேரில் தான் இருக்குது போரு. இடத்த பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான லேண்டு எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு பேஸ் சொன்னால் பஞ்சாயத்து ரோடு. இந்த பஞ்சாயத்து ரோட்டில் பாட்டு விதம்பரம் தார் சாலை இல்லைங்க. கொஞ்சம் தூரத்தில் தார் சாலை வந்து நின்றுருக்குங்க. அதுக்கு மேலே பண்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆட்சி மாறும்போது கண்டிப்பாக தலை வரைக்கும் லாஸ்ட்டுமே இது வந்து வேறு ஊருக்கு போகுதுங்க. இந்த இடத்துல வந்துட்டு வேறு ஊருக்கு அடிக்கடிக்கு இந்த மாதிரி வண்டி வாகனம் போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இடம் தாங்க. அருமையான லேண்டு. கிட்டத்தட்ட வந்து 300 அடிக்கு ரோட் பேஸ் இருக்குங்க இந்த இடத்துக்கு. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம பிரித்து பிரித்து கூட நம்ம சேல் பண்ணலாம். அந்த மாதிரி இடம் தான் அதெல்லாம். அதே மாதிரி 4 முழ செவ்வக வடிவத்திலே இருக்கும் சதுரமான லேண்டு. சூப்பராக இருக்கும் இடம். நேரில் வந்து பார்த்துருங்க. Okay, thanks friends.